பிள்ளைகளா, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அமாவாசை. அந்த அமாவாசை தினத்துல நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனையும் பல பிரச்சனைகளும் வந்து நம்ம அம்பாள் வந்து 12 நாள்ல நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போட்டோ வழிபாடு செய்யறவங்க தாராளமா செய்யலாம். மாலையை அணிவிச்சு 12 நாள் விரதம் இருந்து நீங்க வந்து கட்டாயமா வந்து இருமுடி செலுத்தும் பொழுது அம்பாள் உடனடியாக உங்களுக்கு பல பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறாங்க. அமாவாசை அன்னைக்கு இந்த மாலையை ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் அணிவிக்க போறோம். இது நீங்க அணிவிச்சுக்கணும் அப்படின்னா பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வாங்க. அதனுடைய டீட்டெயில் என்னன்றது கோவிலுக்கு வரும்பொழுது வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே சொல்லுவேன். அந்த மாதிரி விரதம் இருக்கும் பொழுது பல வேண்டுதல் வந்து உங்களுக்கு அம்பாள் நடத்தி கொடுக்குறாங்க. 12 நாட்கள்ல வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா காயினை முடி போட்டு கொண்டு வரணும். சரிங்களா தங்க பிள்ளைகளா? நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில 9 to 12, சாயந்தரம் 6 to 8. நம்மளுடைய கோவில் இருப்பிடம் வந்து செங்கல்பட்டு படாலம் வையாவூர்ல இருக்கு. மேலும் ஏதாவது உங்களுக்கு ஒரு லொகேஷன் வேணும், டீட்டெயில் வேணும்னா இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டுக்குங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க.